அவையில் வீற்றிருக்கும் பேரன்புக்குரிய பெருமதிப்பினருக்கும் உரிய அன்பர்களுக்கும் சபையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க ஸ்டேஜ்ல கொஞ்ச நேரம் இருந்தப்ப I felt an odd man out. ஏன்னா நான் காமர்ஸ் ப்ரொஃபஸர், தமிழ் வந்து ஓரளவு படிப்பேன், கடவுள்கிட்ட அப்பப்ப திட்டிக்குவேன். இங்கிலீஷ்ல மட்டும் ஏன் ஒரு எம் ஒரு என் ஒரு எல் வச்ச கடவுள் ஏன் தமிழ்ல மட்டும் 3 எம் 3 என் 3 நேலாம் வச்சு எந்த நா எங்க போடுறதுன்னு தெரியாத தவிக்கிற டைம்ல தமிழ் மேல ஒரு அலாதி பிரியம்னு நெகட்டிவா வேணா வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு தான் தமிழ் எனக்கு. சுகுணாக்கு வாழ்த்துரை சொல்ல சொல்லி இப்ப ஆஸ்தான வித்வானா என்னை பெயர்த்திருக்காங்க. முதல்ல சொல்லியிருந்தா நான் மெட்ராஸ்ல இருந்து நான் வந்தே இருக்க மாட்டேன். காலையில தேஜாஸ் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்திருப்பேன். பட் இது எனக்கு ஒரு பெருமையான விஷயம் என்னவென்றால், சுகுணா வந்து சின்ன பொண்ணா எங்க காலேஜுக்கு எஸ்ஆர்சியில இன்டர்வியூக்கு வரும்போதுதான் முத முதல்ல அவங்கள நாங்க பார்த்தோம். இன்டர்வியூ பேனல்ல நாங்க இருந்தோம், செலக்ட் பண்ணோம், காலேஜ் ஜாயின் பண்ணாங்க. பன்முக தோற்றம் கொண்டவர் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லணும் அப்படின்னு சொன்னா அது சுகுணா வந்து நம்ம தாராளமா சொல்லலாம். ஏன்னா as an youngest sister for me, rather ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி தான், யங்கஸ்ட் சிஸ்டர் மாதிரி தான் பழகுவோம். எந்த விஷயமா இருந்தாலும் அவங்களோட என்னால ஈஸியா அப்ரோச் பண்ணி பேச முடியும். திட்டுறதுனாலும் திட்ட முடியும், இல்ல உரிமையா வந்து இந்த வேலை செஞ்சு கொடுன்னு கேட்க முடியும். என் அரசியல் பேசினாலும் நல்லா பேசுவாங்க, ஆன்மீகம் பேசினாலும் அதுக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க. அந்த ஆன்மீகத்துக்குள்ள இருக்க பக்தி மார்க்கத்துக்கு போகணும் அப்படின்னாலும் அதையும் எனக்கு நிறைய கருத்துரைகள் சொன்னது சுகுணா தான். அவங்க இந்த கவிதை தொகுப்பை வெளியிட்டது மத்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா கூட இருக்கலாம். எனக்கு அது கேள்விக்குரியோ ஆச்சரியக்குரியோ கிடையாது. எனக்கு அது தெரிந்த விஷயம். ஏன்னா என்னோட ஆஸ்தான எழுத்தாளர் எனக்கு டிபார்ட்மெண்ட்ல அவங்க தான். நிறைய பேர்த்துக்கு டிபார்ட்மெண்ட்ல நிறைய பேர் இருக்காங்க, தெரியுமா தெரியாதா தெரியாது. திடீர்னு கூப்பிட்டு லல்லி இதை பேச அப்படிம்பாங்க. சுகுணா போய் காதை கடிச்சிட, சுகுணா நாளைக்கு இதை பேசணுமா, சுகுணா கொஞ்சம் எழுதி கொடுத்துரு சுகுணா, கடகட எழுதி கொடுப்பாங்க. நான் ராத்திரியோட ராத்திரி அதை மனப்பாடம் பண்ணிட்டு வந்து சூப்பரா எந்த மாதிரியே பேசிடுவேன். அப்பப்ப சுகுணா பார்த்துப்பேன், சுகுணா சிரிக்க மட்டும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த விதத்துலதான் எனக்கு கவிதைகளை பற்றியும் தமிழை பற்றியும் தெரியுமே ஒழிய நிறைய விஷயங்கள் ஏன் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் நமக்கு எவ்வளவு மதிப்பு இருக்கும் ஒரு இடத்துல அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லா தெரியும். ஒரு 1 மினிட் எடுத்துக்கிறேன் நானு. அந்த ஈவன் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் எங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, மனைவி நல வேட்பு நாள்ல எங்களோட வேதாத்ரி மகரிஷி இதுல நாங்க செலிப்ரேட் பண்ணுவோம் ஆகஸ்ட் 30ஆம் நாள். அப்ப கேம்பயரிங் சென்னை கிண்டி அதுல கேம்பயரிங் நான் தான் ஒரு 200-300 பேர் இருப்பாங்க. எனக்கு ஒரு பயம். உடனே நான் சுகுணாக்கு தான் போனை பண்ணி, எனக்கு தோணுது விஷயங்கள் எனக்கு தோணுமே ஒழிய உங்க லெவல்ல கவிதை நடையில எனக்கு எழுத வராது, பட் எனக்கு ஐடியாஸ் தோணும். அப்ப நான் சொன்னேன், ஆலேந்து அக்கு வரை அது உயிரெழுத்தா மெய்யெழுத்தான்லாம் கேட்கக்கூடாது எனக்கு, அது எந்த எழுத்துன்னு எனக்கு தெரியாது. ஆல இருந்து அக்கு வர சுகுணா எனக்கு ஒரு பெண், ஒரு மனைவி, ஒரு குடும்பத்துல எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் நைட், முத நாள் நைட்டு சொல்றேன் நானு. அப்பதான் இவங்க சொல்றாங்க, புக்கு நான் பப்ளிஷ் பண்ண ரிலீஸ் பண்ண போறேன் மேடம், நீங்க கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் வாங்க அப்படின்னு. எனக்கு டேட்டை மட்டும் சொல்லிட்டு நான் ரிசர்வ் பண்ணிடுறேன், வயசான காலத்துல அன்ரிசர்வ்ல வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சொல்லி நான் சொன்ன உடனே நான் சொன்னேன், எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணேன் கொஞ்சம் வேலையோட வேலையான. Very next day morning 11 o'clock I received that message. ஆலேருந்து அக்கு வரைக்கும் அருமையா, கிண்டியில யாருக்கு தெரிய போகுது, லல்லிக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு அழகா எடுத்து ஸ்டேஜ்ல நானே வாசிக்கிற மாதிரி வாசிச்சு கைத்தட்டல்னா சூப்பர் கைத்தட்டல். மானசீகமா அதை எஸ்கேஎஸ் கணிச்சிட்டு என்னை எல்லாரும் ரொம்ப புகழ்ந்தாங்க. ஆமாங்க நான் தாங்க எழுதினேன். ஆஸ் யூஷுவல் தருமி வேலையை நான் பண்ணிட்டு came out. Why I tell you is, அந்த ஃப்ரெண்ட்ஷிப், அந்த சிஸ்டர்லினஸ், ஈஸிலி அப்ரோச்சபிள் பர்சன் எங்க சுகுணா. இந்த அளவு அவங்க ஃபேமிலியையும் பார்த்துக்கிட்டு காலேஜ்லயும் ஒர்க் பண்ணிக்கிட்டு தன்னோட பேஷனையும் அவங்க வந்து நிலைநாட்டிக்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இன்னும் மென்மேலும் அவங்களோட இந்த கவிதை எழுதுறது, அவங்களோட என்ன அவங்க வாழ்க்கையில அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை அனைத்தையும் இறைவன் அவங்களுக்கு கொடுத்தருள வேண்டும் என்று சொல்லி என்ன சொல்றது, மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் நான் சொன்ன மாதிரிதான், who are you அப்படின்னு கேட்கிறேன். அங்க இருந்து வரும்போதே ஐயோ மேடம் வராங்களே, இந்த சைடு திரும்பி போகாம எனக்கு ஃபோன் மேல ஃபோன் போட்டு எப்ப மேடம் வரீங்க, வந்துருவீங்களா, நான் டிக்கெட் புக் பண்ணணுமான்னு தான் கேட்டாங்க. இல்ல நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இந்த ஃபங்க்ஷனுக்காகவே தான் நான் வந்தேன் அப்படிங்கிறதையும் நான் இங்க பதிவு பண்ண விரும்புறேன். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு எங்க டிபார்ட்மெண்ட் பீப்புள் எல்லாருமே ரொம்ப முக்கியம். ஸோ இதுக்காக தான் காலையில தேஜாஸ்ல வந்தேன், நாளைக்கு ராக்ஃபோர்ட்ல திரும்ப கிளம்பிடுறேன். ஸோ இங்க வந்து ஆட்மேன் அவுட்னு சொன்னேன். ஆனா எனக்கு நிறைய ஃபோரம்ல நாங்க இருக்கோம். படிப்போம் பகிர்வோம் அப்படின்னு திருச்சியில ஒரு ஃபோரம் நடந்துட்டு இருக்கு. தேவராஜ் ஐயான்னு ஒருத்தவங்க நடத்திட்டு இருக்காங்க. ஒரு புக்கை நமக்கு கொடுத்துருவாங்க மந்த்லி ஒன்ஸ். அந்த புக்கை ரீட் பண்ணி we have to explain அந்த புக்ல என்ன சாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுலெல்லாம் கலந்து கொண்ட பங்கேற்று கொண்ட ஓரளவு நாலேஜ் இருக்கு. கவிதை தான் எனக்கு எழுத தெரியாது, தமிழ் அதை விட எழுத தெரியாது. புக்கு காமர்ஸ்ல நான் புக்கு போட்டிருக்கேன், அக்கௌண்ட்ஸ்ல எல்லாம் புக்கு போட்டிருக்கேன். அதனால புக்கு போட்டிருக்கேன் அப்படிங்கிற ஒரு நிலையும், புக்கை படிச்சு புரிஞ்சுக்கிற அளவுக்கு நாலேஜ் இருக்கு, அதை ரசிக்கக்கூடிய தன்மையும் எனக்கு இருக்குங்கிற காரணத்தினால் நானும் ஒரு எலிஜிபிள் பர்சன் தான் அப்படின்னு நீங்க நிலைநாட்டி வாழ்த்துரை வழங்க என்னை அழைத்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அருட்பேராற்றல் கருணையினால் சுகுணா மற்றும் இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் வாழ்த்த வயது இருப்பதனால், 60 வயசுக்கு மேல ஆயிடுச்சு, வாழ்த்த வயது இருப்பதனால் இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் அந்த அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் வாழ்நாள் முழுமைக்கும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். வாழ்க வளமுடன். Thank you. Thank you.